ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லாரும் வந்து டெய்லியுமே டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வருவது, வாழ்வை வளமாக்கி கொள்வது அப்படின்னு தான் இந்த பதிவில் வந்து காணவிருக்கிறோம். அம்மா இதெல்லாம் செஞ்சுட்டா எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடந்துருமா அப்படின்ற ஒரு ஐயம் மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நம்பிக்கை தான். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து பின்பற்றினாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பூம், ஒரு மாயாஜாலம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னிரு ராசிக்கும் வந்து இந்த பதிவில் சொல்ல இருக்கிறோம். என்ன மாதிரியான ஒரு சிம்பிள் டெக்னிக் தான், அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம சித்தர் வழிபாடுகள்லாம் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான நல்ல பலன்களையும், அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது தான் டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியுமே ஒரு பாகை விகலை அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் பயிற்சி ஆகி கொண்டே தான் இருக்கு. அதனுடைய சஞ்சாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. குழந்தையா எப்போ நம்ம பிறந்து குவா குவான்னு ஒரு சத்தம் ஏற்படுது பார்த்தீங்களா, அன்றையிலிருந்தே கிரகங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுது. நம்ம வந்து வாழும் காலம் வரைக்கும், இறுதி காலகட்டம் வரைக்கும் பன்னெண்டு கட்டங்களும் ஆக்டிவேஷன் ஆகணும். அப்பதான் வந்து ஒருத்தர் வந்து உயிர்ப்போடு இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப என்ன மாதிரியான நம்ம வந்து ஒரு விஷயங்கள்லாம் கடைபிடிக்கலாம். ஏன்னா அன்றாடம் வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்து, இல்லை ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்து, இல்லை உறவுகள் சார்ந்து இப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கோம். ஒன்னே தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையின் தாற்பயமே ஒரு மூணு விஷயங்கள் அடங்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்ல உறவுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியம், அதுக்கப்புறம் அந்த மணி ஃப்ளோ. இது மூணுமே வந்து இணை பிரியாதது. ஒன்று கூட ஒன்று லிங்க்கு, ஒன்று இருந்து ஒன்று இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் அன்பர்கள் வந்து பதிவை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா நான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணுமா, நான் வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கையோடு வந்து செயல்பட்டு நான் சிறப்பாக பலன்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படி நினைப்பவரா நீங்கள், உங்களுக்கான அருமையான பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பதிவை பார்த்த மாத்திரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான ஒரு சிறப்பான நேரம் உதயமாகிவிட்டது. சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராசி பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் ஐந்தாம் இடம். சிம்மம்னாலே ஒரு கிரஜனை, ஒரு வந்து ஒரு தன்னம்பிக்கை, தைரியம். நாங்கள் எந்த நேரத்துலையும் அப்படியே செம்மையாக களமிறங்கி கலக்கிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அன்புக்கு அடிமை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அன்பு இருக்கிற இடத்துல அவங்க அங்கே வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபுல்ஃபில்லாக இருப்பாங்க. அவங்கள சுற்றியே வந்து ஒரு வட்டமிட்டுப்பாங்க அந்த அன்போடு இருக்க பர்சனோட. இது ஏன்னா ஒரு உண்மையான அன்பை வந்து வெளிப்படுத்துகிறோம். அதே போல ஒரு அன்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூரிய பகவான். இப்போ நாங்கள் எப்படிமா வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு நிறைவான நிலையை அடையிறது. ஃபஸ்ட்டு நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா சிம்மத்தில் பொறுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கும். இந்த மகத்துக்கு வந்து ஆரம்ப தசை கேது தசையாக வந்துடும். அதே போல் பூரத்துக்கு ஆரம்ப தசை சுக்கிர தசையாக வந்துடும். அதே போல் நம்மளுக்கு வந்து உத்திரத்துக்கு சூரிய தசையாக வந்துடும். இந்த ஒன்பது கிரகங்கள் நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து வேரியேஷனில் நம்மளுக்கு தசா நடத்துவாங்க. நம்ம எப்பவும் சிம்மம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்திர ராசி. இதற்கு வந்து பாதகாதிபதி பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்குரியவர் செவ்வாய். அவர் பாக்கியத்தையும் கொடுப்பாரு, பாதகத்தையும் செய்வார். அம்மா பாதகம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை வந்து அந்த தசாபுதிகளை நடத்தி கொடுத்துரும். அதே போல் நம்ம ஒன்று விருப்பப்பட்டு இருப்போம், அது கிடைக்கும். ஆனால் கிடைச்சாலும் வந்து அது முழுமை பெறாது. ஒரு நல்ல ஜாபு எதிர்பார்ப்போமா, அந்த ஜாபு கிடைச்சிரும். ஆனால் நம்மளுக்கு வந்து குடும்பத்தை விட்டு பிரியிற மாதிரி வச்சிரும். இப்படி தான் இந்த பாதக தசாபுதிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாரக தசாபுதிகள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு மூணு எட்டுக்குரியவர் தான் மாரக தசாபுதிகளாக வருவாங்க. அதில் வந்து நமக்கு ஐயோ சூழலில் வந்து நான் இல்லாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பொருளாதாரமோ இல்லை வந்து ஒரு உறவுகள் சார்ந்த ஒரு பிரச்சனையும் இவங்களை வந்து டே டு டே லைஃப்பில் சந்திப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிம்மம் பெரும்பாலும் சந்திக்கக்கூடியது சந்திரன். இவங்களுடைய விரையாதிபதியே சந்திரன் தான். அதனால சந்திரனுடைய தசை நடத்தினாலோ இல்லை சந்திரன் சாரத்திலிருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினாலோ இவங்க வந்து பெரும்பாலும் பொருளாதார சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க. தொழிலை போட்டுறோம், ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, இல்லை கடன் கொடுத்துட்றோமா ஏமாத்திடுறாங்க, நான் நான் நம்பி வந்து நாங்கள் வந்து பிறரிடம் ப பைசாவை கொடுத்து நான் ஏமாந்துடுறோம். ஏன்னா இது ஐந்தாம் இடம், காலச்சக்கரத்தின் ஒரிஜினல் ஐந்து. அப்போ எல்லாரையுமே நம்பிடுவாங்க. அந்த மாதிரி பணம் சார்ந்த பிரச்சனைகள். அதே போல் நம்மளுக்கு வந்து நிறைய வந்து ஒரு பொருளாதார ஒரு இக்கட்டான சூழ்நிலை, தேவைக்கேற்ற பணம் எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் ரொம்ப வந்து இந்த பொருளாதார பிரச்சனையினால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து பொருளாதாரத்தை வந்து இவங்க திட்டமிட்டு செலவு பண்ணும்போது இவங்க சிறப்பாக இருக்கிறாங்க. அதே பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய திசையிலையும் அதே போல குருவுடைய திசையிலையும் சுக்கிரனுடைய திசையிலையும் இவங்க கூடுதல் கவனமாக இருந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிம்மா இப்படி இருக்குது, நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்க இவங்க வந்து ஒரு முருகனுடைய வழிபாடு ஞாயிறு தோறும் வந்து ஒரு முருகனுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது, இல்லை புதன்கிழமை தோறுமே பண்ணலாம். மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகரை இவங்க தொடர்ந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுதோ, நாங்கள் வந்து விஷ்ணு கோத்திரமா நாங்கள் முருகரை வழிபட மாட்டோமே அப்படின்றவங்க மயிலிறகோடு இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானை வந்து வணங்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். சிம்மம் என்னைக்குமே வந்து ரொம்ப ஒரு விஷயத்தை வந்து வச்சுட்டு எதிர்பார்ப்பு ரொம்ப வைக்காதீங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறல, அந்த மாதிரி ஒரு உறவுகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள். அதனால் எதிர்பார்ப்பு இல்லைன்னா நம்மளுக்கு பெரிய ஏமாற்றமும் அந்த இடத்துல இல்லை. அதனால் பக்குவமாக கடந்து வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்மம் எப்பவும் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னும் போது ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் இல்லாமல் தினமுமே சூரியனை வழிபடுவது, சூரியனை தகப்பனா நினச்சி நம்ம சூரிய பகவான்கிட்ட வந்து பேசலாம். அப்பா நீ தான் எனக்கு எல்லாமே, எனக்கு நல்ல வழியை காட்டு அப்படின்னு சூரியனுக்கு நீர் வார்ப்பது, சூரியனுடைய நம்ம ஆதித்ய இருதயம் காலை மதியம் சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி மூணு தடவையும் வந்து நம்ம கேட்பது. நமக்கு அந்த பாடல்லாம் வந்து வாயில நுழையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து அதை வந்து நம்ம கேட்கலாம். நம்ம வந்து ஓட விட்டு அதை கேட்கும்பொழுது அந்த வைப்ரேஷனே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நன்மைகளை பெற்று கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புதன்கிழமை தோறும் நீங்கள் வந்து வழிபாடும் வைத்துக்கொள்ளலாம். எப்போ நித்திய வழிபாடு வைத்துக் கொள்ளும்பொழுது வாழ்க்கையில் வந்து சிறப்பாக நீங்கள் வந்து முன்னேறக்கூடியவர்கள். நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு சித்தரை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமத்தேவர் இவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அழகர் மலையில் இருக்குது. நான் மதுரையில் இருக்கிற அழகர் மலையில் இந்த சித்தர்கள் வழிபாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து அவங்கள நினச்சி ஒரு தீபம் ஏற்றினாலே அங்கே வந்து ஆவாகனம் ஆயிடுவாங்க, எழுந்தருளிடுவாங்க. ஒரு பத்து நிமிஷம், முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. தொடர்ந்து தியானம் பண்ணும் பொழுது சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் நான் சொன்ன மாதிரி அந்த தசாபுத்திகளை கவனமாக இருக்கணும். பொருளாதார விரயம் நிச்சயம் உண்டு. நீங்கள் பொருளாதார விரயம் பண்ண போறீங்களா இல்லை பொருளாதாரம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போவதெல்லாம் உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். இந்த பலன்கள்லாம் பொதுவான பலன்கள். நீங்கள் எப்படி ஒன்பது கிரகங்களையும் ரிசீவ் பண்ண போகிறீங்க, இந்த குருவை, சுக்கிரனை, அதே போல் உங்களுடைய ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், இவங்களெல்லாம் எப்பவுமே நம்ம பயப்படுவோம் இல்லையா? ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுதிகள்லாம் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அவங்கள நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம் என்பதுதான். அந்த எதிரிகளை வெல்ல போகிறோமா, அதாவது சூழலில் போய் நம்ம மாட்டிக்கிறோமா, சூழலை வந்து நம்ம கைது செய்கிறோமா, அந்த சூழலை நம்ம கைது செய்பவர்களாக இருக்கணும். அதெல்லாம் வந்து நம்மளுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளும்பொழுது தான். பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் பிரச்சனை வச்சாலும் அதே கட்டத்தில் தீர்வும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் எப்போ வழிபாட்டு தெய்வமாக முருகனை, நான் சொன்ன மாதிரி மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகனை வழிபடுவதும், வெற்றி பெறுவதற்கு நீங்கள் வந்து வழிபட வேண்டியது நீங்கள் பெருமாள் வழிபாடு இல்லை முருகர் வழிபாடு வைத்து கொண்டாலும் உங்களுக்கு அது சிறப்பு. அதே போல் ஜீவசமாதி வழிபாடு ராமர் தேவர்னு சொல்லியிருக்கிறோம். இது வந்து வியாழக்கிழமையில இல்லை எங்களுக்கு டெய்லியும் தொடர்ந்து நாங்கள் வழிபட மறந்துடுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் வியாழக்கிழமையில வழிபடலாம். எப்போ வந்து மகான்கள் வந்து நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சூழலையும் மாற்றி தருவதற்கு பாக்கியதப்பட்டவர்கள். இறைவனே வந்து ஓடோடி வந்துருவாராம், என்னுடைய அடியவர் வந்து வாக்கு கொடுத்துட்டாரு அவருடைய பக்தனுக்கு, அப்போ நான் விரைந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றது தான் இந்த சித்தர்களுடைய வழிபாடு. சித்தர்களை நம்ம அது வந்து இந்த காலகட்டம் கிரகங்கள் அனைத்துமே வந்து மாறப்போகுதுன்னு நம்ம சொல்லி கொண்டு தான் வரோம். எந்த நேரத்துலையுமே எந்த காலத்துலேயுமே ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து இறைவனுடைய அருட்பார்வைக்கு கீழே இருக்கணும்னா நித்திய வழிபாடு நம்ம வந்து நிறைய தினமும் செய்யணும். அது வந்து எப்போ வந்து நம்ம பக்கத்தில் வந்து ஒரு டாக்டர் இருந்து நம்மளுக்கு வழிகாட்டி கொண்டு இருக்கிற மாதிரி, அப்போ இறைவன் நம்ம கூடயே இருக்கிறாரு. நம்ம மனுஷால் யாரையும் நம்ப வேண்டாம், இறைவனை வந்து நம்பினாலே போதும், நமக்கு அனைத்து விதமான பலன்களும் ரொம்ப எளிமையாகவே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்மராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு ஆறு டு ஏழோ இல்லை ஒன்று டு ரெண்டோ இல்லை இரவு எட்டு டு ஒன்பதோ ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதே போல் சிகப்பு நிறத்தில் ஒரு வட்டம் சர்க்கிள் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே உங்கள் பேரை எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கணும். வாரம் ஒரு முறை வந்து இதை தொடர்ந்து செய்து கொண்டு வரும்பொழுது ஞாயிற்றுக்கிழமையில செஞ்சிடணும். சூரியனை வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் டெய்லியும் வழிபட முடியல அப்படின்றவங்க சூரியனை வழிபட்ட பிறகு நீங்கள் வந்து ஒவ்வொரு காரியமும் நீங்கள் செய்யும் போது I can do it, அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. எப்பவும் சிம்ம ராசி லக்னம் ஒரு செயலை செய்த உடனே உங்களை நீங்கள் பாராட்டி கொள்ளணும். நான் வந்து இந்த விஷயத்தை சிறப்பாக செஞ்சிட்டேன் அப்படின்னு உங்களை எப்பவும் வந்து கிளாப் பண்ணிக்கணும், உங்களை நெஞ்சோடு வந்து தட்டி கொடுக்கணும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை வந்து சுயமாக பாராட்டிக்கிறீங்களோ, உங்கள் பேரை சொல்லி வெல்டன், பரவாயில்லையே இவ்வளோ ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டியே, அந்த விஷயத்தை சொல்லி உங்களுடைய ஆன்மாவையும் உங்களுடைய என்ன சொல்கிறது உங்களுடைய மனதையும் வந்து நீங்கள் வந்து எப்பவும் சந்தோஷமாக வச்சுக்கணும். சந்தோஷமாக வைக்க வைக்க உங்கள் வாழ்க்கையில் எப்பயும் வந்து நீங்கள் முன்னேற்றத்தை வந்து காணலாம். நீங்கள் உங்களை பாராட்டும் பொழுது தான் வெளியில் வந்து உங்களுக்கு பாராட்டுகள் தானாகவே வரும். சூரியனுக்கு டார்ச் தேவையில்ல, கோடி பேர் இருந்தாலும் அங்கே தனித்தன்மையாக தெரியக்கூடியவர்கள் எப்பயும் சத்தியத்தின் வழியில் தர்மத்தின் வழியில் பின்பற்றும் பொழுது சிம்மம் என்றைக்கும் வந்து கர்ஜனை தோரணையுடன் களமிறங்கும். இதுல எல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் சொல்லியிருக்கிறோம். இதை பின்பற்றி உங்க வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். சிம்மராசி அன்பர்கள் எப்பவும் வந்து ஒரு தீபமேற்றி வழிபடும் பொழுது, இது நெருப்பு ராசி, தீபமேற்றி வழிபடும் பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் வந்து நிறைவேறணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு ஏற்கனவே சித்தர் வழிபாட்டுக்குமே தீபம் தான் ஏற்றணும்னு சொல்லிட்டு அந்த சித்தருடைய இடம் உங்களால் தேடி போக முடியலங்கிறது நான் மதுரைக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தீபத்தை ஏற்றி அந்த சித்தரை நினைக்கும் போது உங்கள் கண் முன்னாடியே எழுந்தருளிடுவார். சிகப்பு மலர்கள், செந்தாமரை, செவ்வரளி, எது வேணா செம்பருத்தி, இந்த மாதிரி மலர்களை வந்து நீங்கள் தாராளமாக வந்து சிகப்பு மலர்களை வந்து நீங்கள் வந்து சாமிக்கு வந்து அர்ச்சிக்கலாம். அதே போல் ஓம் சூர்யாய நமஹ அதை வந்து சொல்கிறதோ இல்லை சிவனுடைய வழிபாடு வைத்துக் கொள்வதோ, எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, இதெல்லாம் எளிமையான பரிகாரங்கள், பரிக வழிபாடுகள், செயல்பாடுகள். பரிகாரமே சொல்லக்கூடாது. இறைவனை வந்து எளிமையாக வழிபட்டுறணும். பரிகாரம்னு வச்சுட்டோம்னா நான் இதை செய்கிறேன் நீ எனக்கு கொடுன்னு அப்படின்னு கேட்போம். அதாவது தவறாக செஞ்சுட்டா கூட அங்கே வந்து ஒரு நம்ம லேக் ஆகிடுவோம். அதை தாண்டி ஐயா என்னால் ஒரு முடிஞ்ச ஒரு எளிமையான வழிபாடு செஞ்சிடறேன், என் வாழ்க்கைக்கு எப்போ நீ என் கூடயே இருந்து என்னை வழி நடத்து அப்படின்னு சொல்லும்போது இந்த வழிபாடுகள் நீங்கள் பார்க்குறதுக்குலாம் இது ரொம்ப எளிமையாக இருக்கும். தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஒரு ஒரு வாரம் செஞ்சுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பலன் கிடைக்கலையே நம்ம சொல்லக்கூடாது. தொடர்ந்து செய்யும் பொழுது சிம்மம் என்றைக்குமே வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை வந்து பெற்றோம் அப்படி பெற்றுக்கொள்ளும் அப்படின்னா அது வந்து மிகை கிடையாது. சிம்மம் என்றைக்குமே வந்து எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து அவங்களுடைய இந்த ஒரு கௌரவம், அந்த ஈகோ அதெல்லாம் தான் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து சூழலுக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொடுத்து போனீங்கன்னா சரி, உங்கள் வாழ்க்கையை வந்து என்றைக்குமே வந்து சிறப்பாக கடந்து வந்துடலாம். சிம்மராசி அன்பர்கள், எங்களுக்கு வந்து காரியம் ரொம்ப தடையாகுதுமா, எதான செய்கிறோம், எங்களுக்கு காரிய தடை நிறைய இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் வெள்ளருக்கு விநாயகரை வைத்து வழிபடுவதும், அதே போல் எப்போ விநாயகரை வழிபடும் பொழுது நம்மளுக்கு சித்தியும் ஞானமும் கிடைச்சிரும், நம்மளுக்கு வந்து ஒரு புத்தி தெளிவும் வந்து வெற்றியும் வந்து கிடைச்சிரும் அப்படின்லாம். அதே போல் கோதுமையாலான உணவுப் பொருட்கள் இல்லை அன்னதானம், ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு வயதான பெரியவர்களுக்கு அன்னதானம் வந்து தரும் பொழுது உங்கள் வாழ்வு வந்து என்னைக்குமே வந்து சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து சிம்பிள் டெக்னிக் தான். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல் இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள்.
அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.